சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்கில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் கீழ் இயங்கும் அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் குழந்தைகள் இல்லங்களில் தங்கியுள்ள மாணவ, மாணவிகளுக்கான மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் 38 மாவட்டங்களும் சென்னை, இராணிப்பேட்டை, தஞ்சாவூர், தட்டப்பாறை என 4 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் அக்டோபர் 2024 நடைபெற்றன. மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட தனிநபர் பிரிவு போட்டிகளும், கைப்பந்து, கபடி, பூப்பந்து உள்ளிட்ட குழு விளையாட்டுப் போட்டிகளும் தனித்தனியே சிறுவர் மற்றும் சிறுமியர்களுக்கு நடத்தப்பட்டன. மேலும் பேச்சு, பாடல், ஓவியம் மற்றும் நடனம் ஆகிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. சென்னை மண்டல அளவிலான போட்டிகளில் 36 இல்லங்களில் இருந்து 764 குழந்தைகளும், இராணிப்பேட்டை மண்டல அளவிலான போட்டிகளில் 37 இல்லங்களில் இருந்து 927 குழந்தைகளும், தஞ்சாவூர் மண்டல அளவிலான போட்டிகளில் 57 இல்லங்களில் இருந்து 1022 குழந்தைகளும், தட்டப்பாறை மண்டல அளவிலான போட்டிகளில் 39 இல்லங்களில் இருந்து 736 குழந்தைகளும் கலந்து கொண்டனர். மண்டல அளவிலான போட்டிகளில் பங்கு பெற்று முதல் 2 இடங்களை பிடித்த 488 குழந்தைகள் இன்று மற்றும் நாளை நடைபெறும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்த உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் இயக்குநர் ஜானி டாம் வர்கீஸ் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழா மேடையில் பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், மாநில அளவிலான போட்டிகளில் கிட்டத்தட்ட 400 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டுள்ளனர். முதலமைச்சர் பொறுப்பேற்றதில் இருந்து இந்த துறையில் புத்துணர்ச்சி பாய்ச்சப்பட்டிருக்கிறது. இந்த பிள்ளைகளின் நலனுக்காக பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாய்ப்பு படிப்பு மட்டுமே. கல்வியின் மூலம்தான் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ள முடியும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன கத்துக்க முடியுமோ கற்றுக்கொள்ளுங்கள். திறமையானவர்களாக உங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், இந்த துறை தற்பொழுது புத்துணர்ச்சி பெற்றுள்ளது. 21 வயது வரை இந்த குழந்தைகளுக்கான கண்காணிப்பு மற்றும் வசதிகளை இந்த துறை செய்து வருகிறது. 12ஆம் வகுப்பு படித்து முடித்தவுடன் அவர்களை வெளியே செல்ல வைப்பது கிடையாது. கல்லூரி படிக்கும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறோம். எல்லா அரசு இல்லங்களிலும் அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தருகிறோம். குறிப்பாக அனைவருக்கும் கட்டில்கள் போடப்பட்டுள்ளது. வளரும் குழந்தைகளுக்கு சாப்பாடு அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது என்பதற்காக பல உதவிகள் செய்து வருகிறோம். தரமான கல்வி, உணவு உள்ளிட்ட அனைத்தும் வழங்கப்படுகிறது என்று கூறினார். சென்னை பெண்களுக்கு பாதுகாப்பான இடம் இல்லை என்று ஆளுநரின் கருத்துக்கு பதிலளித்த அமைச்சர், ஆளுநர் தெரிந்தும் தெரியாமல் சொல்கிறார். பிற மாநிலத்தை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். சென்னை பெண்களுக்கான பாதுகாப்பான இடம். பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களில் இருந்து வந்துள்ள பெண்கள் சென்னையில் படித்து வேலை செய்து வருகிறார்கள். பிற மாநிலங்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் விஷயங்கள் மறைக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வெளியே வருகிறது. தெரிந்தும் தெரியாமல் ஆளுநர் கூறலாம் என்று தெரிவித்தார்.
இந்த இல்லங்களுடைய பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடிய பணியாளர்களே, நிர்வாகிகளே மற்றும் போட்டிகளில் பங்கெடுப்பதற்காக தமிழ்நாடு அளவில் பல்வேறு இல்லங்களிலிருந்து கலந்து கொண்டுள்ள அனைத்து மாணவ மாணவியரே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டு நடத்தப்பட்டு வருகிறது. பொதுவாக நம்முடைய அரசு இல்லங்களுக்கு மத்தியிலே மட்டும்தான் நடத்தப்பட்டு வந்தது. கடந்த முறை தொண்டு நிறுவனங்கள் ஏன் அரசு உதவி பெறும் இல்லங்களுக்கு மத்தியிலும் நீங்கள் நடத்த மாட்டேங்கிறீர்கள், அது செய்தாக வேண்டும் என்று கோரிக்கை வைத்த போது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அரசு உதவி பெறும் இல்லங்கள் பிள்ளைங்களையுமே நம்ம சேர்த்து நடத்தலாம் என்ற உத்தரவுக்கு ஏற்ப இன்னைக்கு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பிள்ளைகளுக்கு மத்தியில் 4 மண்டலங்களில் தொடக்க போட்டிகள் நடத்தப்பட்டது. சென்னை, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர் மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் நடைபெற்ற அந்த மண்டல அளவிலான போட்டிகளை வெற்றி பெற்றவர்களை இப்பொழுது மாநில அளவிலான போட்டிகளுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட 400 போட்டியாளர்கள் இன்னைக்கு பல்வேறு நிகழ்வு அந்த போட்டிகளிலே பங்கேற்க உள்ளார்கள். இதுபோல நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற பின்பு இந்த துறைக்கு ஒரு புத்துணர்ச்சி ஊட்டப்பட்டுள்ளது என்று கூறலாம். அதுவும் பிள்ளைகளுக்கான வசதிகள் அதிகப்படுத்த வேண்டும். முதற்கட்டமாக அவர் ஒரு ராணிப்பேட்டையில் இல்லத்தை பார்த்தபோது ஏன் பிள்ளைகளுக்கெல்லாம் நாம் கட்டில் வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஆகவே கட்டில் வசதி, அவர்களுக்கு தேவையான அந்த மெத்தை உள்ளிட்ட அத்துணை வசதிகளும், சீருடையாக இருக்கட்டும், அவருடைய ஷூவாக இருக்கட்டும், இன்னைக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் டேக்குரிய யூனிஃபார்ம் எல்லாமே நம்முடைய அரசின் மூலம் அந்த பிள்ளைகளுடைய நலனுக்காக செய்யப்பட்டு வருகிறது. அதுபோல நம்முடைய இல்லத்தில் உள்ள பிள்ளைகள் அவருடைய தாய் தந்தையருடைய நேரடி பாதுகாப்பில் இல்லாமல் இல்லத்திலிருந்து தங்களுடைய கல்வி பயின்று வரும் பிள்ளைகள் அவர்களுக்கு அத்துணை அந்த ஒரு அன்போடு பராமரித்திட வேண்டும். அவர்களுக்கு எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். டிராயிங்காக இருக்கட்டும், கலை நடனமாக இருக்கட்டும், இல்லை பயிற்சியாக இருக்கட்டும், அந்த பிள்ளைகளை கல்லூரி நம்ம 10, 12 பாஸ் பண்ண வைக்கிறது வரைக்கும் எல்லா வசதிகளையும், கவுன்சிலிங் கொடுக்கறது, மருத்துவ வசதி என்று அந்த பிள்ளைகளுக்கு எல்லா வசதிகளையும் அரசு செய்து கொடுக்கிறது.